Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஏற்கனவே பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் அழைத்து ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படின்ற கூட்டத்தை சென்னையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தியது bjpக்கு ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த பதற்றம் தணிவதற்குள்ள பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சட்டமன்றத்துல மும்மொழி கொள்கைக்கு எதிரான அந்த தீர்மானத்துல பேசக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்க்கமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பை வெளியிடும் போதே ஒட்டுமொத்த சட்டமன்றமும் மேஜையை தட்டி அதிர்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிவிப்பு என்ன, ஏன் அந்த அறிவிப்பை தற்போது அவர் வெளியிட்டார், அந்த அறிவிப்புடைய முக்கியத்துவம் என்ன என்பதை அண்ணாமலையுடைய பேச்சு, அதே போல தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்தில் கொடுத்த ஒரு பதில், தமிழிசை அவர்கள் ஆளுநராக இருந்த போது ஒரு போட்ட கையெழுத்து உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி இந்த வீடியோவில் விரிவாக bjp அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் என்பது கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த தீர்மானத்துல எல்லா உறுப்பினர்களுமே மும்மொழி கொள்கைக்கு எதிராக தங்களுடைய ஆதரவை கொடுத்தாங்க. ஆனா bjp மட்டும் கொடுக்கவே இல்லை. bjp தவிர்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இந்த விஷயத்துல ஒற்றுமையாக இருக்கு அப்படின்றதற்கு இன்னைக்கு சட்டமன்றத்துல நடந்த ஒரு விஷயமே சாட்சி அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துல பேசக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மிக விரிவாக ஏன் நம்ம மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படின்றத பேசியிருந்தார். ரொம்ப குறிப்பாக நீங்க நிதி தரவில்லை என்றால், அதாவது நான் ஐயாயிரம் கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தாலுமே இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் நான் செயல்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த பிரச்சனை என்பது வெறும் நிதி பிரச்சனை மட்டுமல்ல, நம்மளுடைய இன பிரச்சனை என்பதற்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே தீர்க்கமா சொன்னாரு. அதாவது நீங்க சொல்வதையெல்லாம் நிதி கொடுக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட பணிந்து போவதற்கு நாங்க ஒன்றும் கொத்தடிமைகள் கிடையாது. நீங்க நிதியே தரவில்லை என்றாலும் உங்க நிதியே எங்களுக்கு தேவையில்லைன்னு தான் நாங்க சொல்லுவோம். எங்களுடைய தமிழ் மொழியை நாங்க பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார். தன்னுடைய உரையில இறுதியாக முதலமைச்சர் அறிவித்த அந்த அறிவிப்பு தான் ஒட்டுமொத்த சட்டமன்றத்தையும் தமிழ்நாட்டையுமே வியப்புக்குள்ளாச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
இந்தியாவின் கூட்டாட்சி தன்மையை காக்கவும் மாநிலங்கள் சுயாட்சியை வென்றெடுக்கவும் மிக சரியான முன்னெடுப்புகளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். மாநில சுயாட்சியை உறுதி செய்து மாநில உரிமைகளை நிலைநாட்டினால்தான் தமிழ் மொழியும் காக்க முடியும், தமிழினத்தை உயர்த்த முடியும் என்பதை உறுதிபட தெரிவித்து அதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவேன் என்றும் அறிவித்து இந்த அளவில் என்னுடைய விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.
மாநில சுயாட்சியை உறுதி செஞ்சு மாநில உரிமைகளை நம்ம நிலைநாட்டினா மட்டும்தான் நம்மளுடைய தமிழ் மொழியை காக்க முடியும். அதற்கான அறிவிப்பை நான் இனிமே தான் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களுமே மேஜையை தட்டி அதிர வச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே ஃபேர் டீலிமிட்டேஷன் விஷயத்திலேயே முதலமைச்சர் அவர்கள் கூட்டிய அந்த கூட்டம் என்பது மிகப்பெரிய அளவுல வெற்றியாச்சு, தேசிய அளவுல மிகப்பெரிய பேசுபொருளாகவும் மாறுச்சு.
அந்த கூட்டத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் ஒரு பக்கம் கதற ஆரம்பிச்சாங்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலை கதறினாரு. அவருடைய போராட்டங்கள்லாம் புஷ்ஷா போனது. மேல modi அமித்ஷா வரைக்கும் அலறுவதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படிப்பட்ட அந்த ஸ்டெப்புக்கு பின்னாடி இப்போ மறுபடியும் மாநில சுயாட்சியை, மாநில உரிமையை மீட்டெடுப்பதற்கு நான் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட போறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது, அது என்ன அறிவிப்பாக இருக்கும் அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கை, மிகப்பெரிய ஆவலை தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் செய்யக்கூடிய அரசியல் என்பது தற்போது தேசிய அளவுல மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் நடந்த ஆர் எஸ் எஸ் உடைய ஆண்டு விழா கூட்டம் மிக முக்கியமான கூட்டம். அந்த கூட்டத்தில் கூட முதலமைச்சருக்கு நாங்க பதில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு முதலமைச்சர் என்ன பேசுகிறார், என்ன அரசியலை அவர் செய்கிறார் அப்படின்றத ஒட்டுமொத்த இந்தியாவுமே கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. இந்த அறிவிப்பு என்பது கண்டிப்பாக bjpக்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா முதலமைச்சர் ஏன் இவ்வளவு பிடிவாதமாக மும்மொழி கொள்கையை நான் அனுமதிக்க மாட்டேன்றாரு, எவ்வளவு பிடிவாதமாக தமிழ் மொழியை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்றாரு அப்படின்றத அண்ணாமலையுடைய பேச்சு, அதே போல தர்மேந்திர பிரதானுடைய பதில், தமிழிசை போட்ட கையெழுத்தை வச்சு நாம விளக்க போறோம்னு சொன்னல, அதை நம்ம பார்த்துடலாம். நேற்றைக்கு முன்தான் திருச்சியில அண்ணாமலை அவர்கள் காலிச்சேர்கள்ல கர்ஜித்து பேசினாரு. என்ன சொன்னார் அப்படின்னா,
modi என்ன பண்றாருங்க ஐயா? நம்முடைய குழந்தைகளை உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளாக தயார் பண்ணிட்டு இருக்கார். உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளா அரசு பள்ளியில படிச்சாலும் தனியார் பள்ளியில படிச்சாலும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை நோக்கம்.
புதிய தேசிய கல்விக் கொள்கை மூலமாக modi நம்மளுடைய குழந்தைகளை உலகத்தரம் வாய்ந்த நபர்களாக மாற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக நடந்த அந்த பொதுக்கூட்டத்துல தான் அண்ணாமலை இப்படி பேசியிருக்கிறார். ஆனா உண்மையிலே modi நம்மளுடைய குழந்தைகளை உலகத்தரம் வாய்ந்தவர்களாக மாற்றாரா அல்லது உலகத்திலேயே தரம் கெட்ட ஒரு குழந்தைகளாக, படிப்பறிவில்லாத குழந்தைகளாக மாற்ற நினைக்கிறாரா அப்படின்றத இப்ப நான் அம்பலப்படுத்துறேன். அதாவது இவர் சொல்றாருல உலகத்தரம்னு, அந்த உலகத்தரம் என்னன்னு சொல்லி பாருங்க. ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சட்டத்தை போடுறாங்க. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், நம்ம தமிழ்நாட்டுல எப்படி எயித்து வரைக்கும் கட்டாய பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா இந்திய அளவுலையுமே எட்டாவது வரைக்கும் அந்த மாணவர்களை பாஸ் பண்ணணும், டென்த்து டுவெல்த்தில் மட்டும்தான் அந்த ஃபெயில் பாஸ் அப்படின்றத கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோ டிடென்ஷன் பாலிசி அப்படின்றது ஏற்படுத்தினாங்க அப்போது இருந்த காங்கிரஸ் அரசு. அந்த நோ டிடென்ஷன் பாலிசியை இந்த modi அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீக்கம் பண்றாங்க. நீக்கம் பண்ணிட்டு டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு புதிய அறிக்கையை வெளியிடுறாங்க. என்ன ரூல்ஸ் போடுறாங்க அப்படின்னா, அதாவது ஐந்தாவது எட்டாம் வகுப்புல ஒருத்தவங்க வந்து ஃபெயில் பண்றாங்க அப்படின்னா அவங்கள அடுத்த கிளாஸுக்கு அனுப்பக்கூடாது, அவங்க ஃபெயிலு தான், அவங்களுக்கு ரெண்டு மாசம் கழிச்சு ரீ எக்ஸாம் வைங்க, அதுலேயும் ஒருத்தர் ஃபெயில் ஆகுறாரு அப்படின்னா அவங்க மறுபடியும் அஞ்சாவது எட்டாவது தான் படிக்கணும், அவங்கள அடுத்த கட்டத்துக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை modi கொண்டு வராரு. உலகம் தரம் வாய்ந்த குழந்தைகளா மாத்துறான்னு சொன்னார்ல, அந்த சட்டத்தினால என்ன நடந்துச்சு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஃபெயில் ஆகி மறுபடியும் அதே இடத்துல படிக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டுமல்ல, நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகா, அந்த கர்நாடகாவில் மூன்றாவது மொழி, இவங்க சொல்றாங்கல்ல மூன்றாவது மொழி படிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மூன்றாவது மொழியாக அங்கே ஹிந்தி தான் இருக்கு. அந்த ஹிந்தி எக்ஸாம்ல மட்டும் தொண்ணூறாயிரத்தி ஐநூத்தி பத்து பேர் டென்த் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. அதாவது மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸு, ஆனா மூன்றாவது மொழியாக இருந்த அந்த ஹிந்தி மொழியில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மாணவர்கள் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு லட்சம் மாணவர்கள் ஒரே எக்ஸாம், டென்த் எக்ஸாம் ஒரே நேரத்துல வந்து ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா, இப்ப நாடு முழுவதும் எவ்வளவு பேர் ஃபெயில் ஆவாங்க? அப்போ ஒரு லட்சம் மாணவர்கள்ல எத்தனை மாணவர்கள் மறுபடியும் அதை பாஸ் பண்ணியிருப்பாங்க? அந்த மாணவர்களை எத்தனை பேர் டிராப் அவுட் ஆயிருப்பாங்க? பள்ளிக்கூடமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராப் அவுட் ஆயிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுது. அந்த டிராப் அவுட் டேட்டாவுமே நான் வெளியிடுறேன். அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, அதாவது டென்த் எக்ஸாம்ல மூன்றாவது மொழியை படிக்கக்கூடிய மாணவன் ஒரு லட்சம் பேர் இங்க ஃபெயில் ஆகுறாங்கல்ல, டென்த்து படிக்கக்கூடிய மாணவனுக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்குமா? டென்த்து படிக்கக்கூடிய மாணவனே இவ்வளவு பேர் ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா, மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புல கட்டாய தேர்வு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கே. அப்ப பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பதினஞ்சு வயசு மாணவனுக்கே அதுல ஃபெயில் ஆகுறான் அப்படின்னா, மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகள் அவங்களால எப்படிங்க ஹிந்தியில பாஸ் பண்ண முடியும்? அப்ப அவங்க ஃபெயில் ஆவாங்களா இல்லையா? அதுதான் பிஜேபியோடைய ஒற்றை நோக்கமே. அதாவது மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அப்படின்ற பேர்ல மூன்றாவது மொழியை திணித்து அதன் மூலமாக ஃபெயில் பண்ணி அவங்கள படிக்க விடாம ஆக்கணும் அப்படின்றதுதான் மோடியுடைய ஆர்எஸ்எஸ் உடைய பிஜேபியோட ஒற்றை கொள்கை. இந்த லட்சணத்துல அண்ணாமலை என்ன சொல்றாரு? modi உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளாக நம்மளை மாத்துறாராம். இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படி மாத்துமா? எப்படிப்பட்ட ஃப்ராடுத்தனமான ஒரு விஷயத்த நீங்க இப்படி பேசுறீங்களே, உங்க வீட்டு குழந்தைகள் தான் நாங்க பாதிக்கும். அங்க வந்து திருச்சி கூட்டத்துல வந்தாங்களே பிஜேபி காரவங்க, அவங்க வீட்டு குழந்தைகள்லாம் பாதிக்காதா? மூன்றாவது மொழியை பாடமா வச்சா கண்டிப்பாக குழந்தைகள் ஃபெயில் ஆவாங்க. ஃபெயில் ஆனா அடுத்த கட்டத்துக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு modi ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறார் அப்படின்றது இந்த பிஜேபி காரங்களுக்காக தெரியுமா? இது மட்டும் இல்லைங்க, இப்படி எக்ஸாம் வச்சு ஃபெயில் ஆகுறாங்க தெரியுமா? இதனால டிராப் அவுட் அதிகமாக இருக்கு. அதாவது பள்ளிக்கூடத்து பக்கமே போகாம எனக்கு படிப்பே வேணாம்னு சொல்லிட்டு பிள்ளைகள் வந்து டிராப் அவுட் ஆனதுக்கும் டேட்டா இருக்கு. அதை நம்ம தர்மேந்திர பிரதானை வச்சு அம்பலப்படுத்தலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திமுகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கலாநிதி வீராசாமி அவர்கள் எத்தனை மாணவர்கள் டிராப் அவுட் ஆகுறாங்க ஸ்கூல்ல இருந்து அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதற்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் என்ன தெரியுமா பதில் கொடுத்திருக்கிறாரு? அதாவது நாட்டுல மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டுல இந்த ஒரே வருடத்துல பத்தாம் வகுப்புல இருபது புள்ளி ஆறு சதவீத மாணவர்கள் டிராப் அவுட் ஆயிருக்கிறாங்க. அதாவது புதிய கல்விக் கொள்கையில பத்தாம் வகுப்புல இவங்க ஃபெயில் பண்ணதுனால இருபது புள்ளி ஆறு சதவீத மாணவர்கள் எனக்கு படிப்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிறாங்க. இன்னும் டேட்டாவோட சொல்லணும் அப்படின்னா நூத்தி தொண்ணூறு மில்லியன் மாணவர்கள் எழுதுனாங்க. இதுல நூத்தி அறுபது மில்லியன் மாணவர்கள் பாஸ் ஆயிருக்கிறாங்க, முப்பது மில்லியன் மாணவர்கள் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் சொல்றாரு. அதுலயும் தர்மேந்திர பிரதானுடைய மாநிலம் தான் முதல் இடம். அதாவது ஒரு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சராக இருந்துகிட்டு தன்னுடைய சொந்த மாநிலத்தையே பழி வாங்கி இருக்கிறார் அப்படின்றதற்கு இது ஒரு உதாரணம். அதாவது ஒடிசால மட்டும் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீத மாணவர்கள் டிராப் அவுட் ஆயிருக்கிறாங்க. மேகாலயால இருபத்தொன்னு புள்ளி ஏழு, அசாம்ல இருபது புள்ளி மூணு, பீகார்ல இருபது புள்ளி அஞ்சு, மேற்கு வங்கம் பதினெட்டு பர்சன்டேஜ், குஜராத்ல பதினேழு புள்ளி ஒன்பது, நாகாலாந்துல பதினேழு புள்ளி அஞ்சு, பஞ்சாப்ல பதினேழு புள்ளி ரெண்டு, ஆந்திரால பதினாறு புள்ளி மூணு, கர்நாடகால பதினாலு புள்ளி ஏழு, தெலுங்கானால பதிமூணு புள்ளி ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டியலை பாருங்க. இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுமே மும்மொழி கொள்கையை ஏற்று புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திய மாநிலங்கள். அப்போ இந்த புதிய கல்விக் கொள்கையை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டதுனால இருபது சதவீத மாணவர்கள் எனக்கு ஸ்கூலே வேணாம், படிப்பே வேணாம்னு சொல்லிட்டு பயந்து போய் டிராப் அவுட் ஆயிருக்கிறாங்க அப்படின்ற டேட்டா தான் இது. ஆனா தமிழ்நாட்டில் எவ்வளவு தெரியுமா? மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டில் வெறும் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் மாணவர்கள் மட்டும்தான் டிராப் அவுட் ஆயிருக்கிறாங்க. இப்போ எவ்வளவு டிஃபரன்ஸ் பாருங்க. இவங்களுடைய ஒற்றை நோக்கமே படிக்கக்கூடாது, படிக்க வந்தா ஃபெயில் பண்ணணும், ஃபெயில் பண்ணணும்னா மூணாவது மொழியை திணிக்கணும், அதை அவனால் படிக்க முடியாம கஷ்டப்பட்டு ஃபெயில் ஆகணும், அப்படி ஃபெயில் ஆகக்கூடியவனை ஸ்கூல்ல இருந்தே வெளியேற்றணும், அவனை ஸ்கூல் பக்கமே வரக்கூடாது அப்படின்றதுதான் இவங்களுடைய ஒற்றை அஜெண்டா என்பதற்கு தர்மேந்திர பிரதானுடைய பதிலே சாட்சியா இருக்கா? இது மட்டும் இல்லைங்க, இந்த அண்ணாமலை அதே திருச்சி கூட்டத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. தமிழிசை போட்ட ஒற்றை கையெழுத்துல புதுச்சேரியில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளுமே சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாறிடுச்சு, தரம் உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
எப்படி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி ஆளுநராக இருந்த பொழுது ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு எல்லா அரசு பள்ளியும் புதுச்சேரியில ஒரே நாளுல சிபிஎஸ்இ பள்ளியாக மாத்தி காட்டிட்டாங்க. ஒரே கையெழுத்து, ஒரே இரவு, அடுத்த நாள் காலையில புதுச்சேரியினுடைய அரசு பள்ளி எல்லாம் சிபிஎஸ்இ பள்ளி.
முதல்ல தமிழிசை ஏன் அந்த பள்ளிகளை சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாற்றினாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் போட்ட கையெழுத்தினால என்ன விளைவு ஏற்பட்டுச்சு அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன். அதாவது புதுச்சேரியில மட்டும் எழுநூத்தி முப்பது பள்ளிகள் இருக்கு. இதுல நானூறு பள்ளிகள் அரசு பள்ளிகள். இந்த அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அங்க புதுச்சேரிக்கு என்று ஒரு கல்விக் கொள்கை கிடையாது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இங்க என்ன பாடத்திட்டங்கள் இருக்கோ அந்த பாடத்திட்டங்களை வச்சுதான் அரசு பள்ளிகள்ல சொல்லிக் கொடுக்கப்பட்டு வந்துச்சு. அப்ப தமிழ்நாட்டுடைய பாடத்திட்டம் அங்க இருப்பதனால புதுச்சேரியில புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த முடியல. ஏன்னா ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு சொல்லிட்டு பல்வேறு பாடத்திட்டங்களா இருக்கு. அப்ப புதிய கல்விக் கொள்கையை நம்மளால திணிக்க முடியல என்பதற்காக ஒட்டுமொத்தமாக எல்லா பள்ளிகளையுமே சிபிஎஸ்சியா மாத்திட்டோம் அப்படின்னா ஒன்றிய அரசுடைய புத்தகங்கள் தான் வர ஆரம்பிச்சிடும். ஒன்றிய அரசுடைய பாடத்திட்டம் வந்துருச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திடலாம், திணிச்சிடலாம் என்ற ஒற்றை நோக்கத்துக்காக தான் இந்த ஒரே கையெழுத்துல சிபிஎஸ்சி பள்ளிகளாக அத்தனை பள்ளிகளை மாத்துறாங்க. அப்போ புதிய கல்விக் கொள்கை திணிக்கணும் என்பதற்காக இவங்க எந்த அளவுக்கும் போவாங்க அப்படின்றதற்கு உதாரணம் தான் இந்த சம்பவம். சரி, இந்த சம்பவம் இந்த கையெழுத்தினால புதுச்சேரியில என்னாச்சு தெரியுமாங்க? புதுச்சேரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் ஒன்பதாம் வகுப்புலையும் பதினோராம் வகுப்புலையும் பல ஆயிரம் மாணவர்கள் ஃபெயில் ஆயிட்டாங்க. ஏன் இப்படி ஃபெயில் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? நீட்டு, ஜேடபிள்யூ போன்ற அந்த எக்ஸாம் எல்லாம் எய்ம் பண்ணி படிக்கிற மாணவர்களுக்கு இது ஈஸியா இருக்கும். ஆனா ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த சிலபஸ் என்பது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது இவங்க ஓட்ட ஒரே கையெழுத்துனால சிபிஎஸ்சி பள்ளியா மாறினதுனால அந்த சிலபஸையும் ஒட்டுமொத்தமாக மாற்ற வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. ஏற்கனவே நானூறு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு அந்த பாடத்திட்டம் தான் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு அந்த பாடத்திட்டம் தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி ஒரே கையெழுத்துல இவங்க மாத்தினதுனால சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துக்கு நானூறு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களால மாற முடியல, அவங்களாலேயே சொல்லித்தர முடியாம போச்சு. இதோட பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி உடைய அந்த இணையதளத்துல நம்ம ப்ராஜெக்டுகளை வந்து வீடியோ காட்சிகள் அப்லோட் பண்ணணும், அதே போல ஜிபிஎஸ்சி டேக் கூட பிராக்டிகல் எக்ஸாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சுமையை ஆசிரியர்களுக்கு ஏற்படுத்திட்டாங்க. இதனாலதான் மாணவர்களுக்கு சரியான அந்த சிலபஸை சொல்லிக் கொடுக்க முடியாம அந்த மாணவர்கள் அத்தனை பேருமே ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்வியாளர் சொல்வதை பார்க்க முடியுது. இதைத்தாங்க பிடிஆர் சொன்னாரு, எங்க கிட்ட இருமொழி கொள்கை தான் இருக்கு, அரசாங்க ஸ்கூல்ல ஏன் நாங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வரல அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தை டைலூட் பண்ண விரும்பல. ஏன்னா அப்படி மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தா அந்த மாணவர்கள் எத்தனை பேருக்கு எத்தனை ஆசிரியர்களை போடணும், அந்த ஆசிரியர்களுக்கு பல மணி நேரம் நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும், ட்ரைனிங் கொடுத்து பாட புத்தகங்கள்லாம் கொண்டு வரணும், சிலபஸை வந்து அந்த மாணவர்களுக்கு புரிய வைக்கணும், இதற்கெல்லாம் பல வருடங்கள் பல மணி நேரங்கள் ஆகும். இப்படி ஆகும்போது அந்த மாணவர்களுடைய அந்த கல்வித்திறன் பாதிக்கப்படும் அப்படின்றத இந்த வயர் பேட்டிலையும் சரி, இந்தியா டுடே பேட்டிலையும் சரி பிடிஆர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். அதுதான் புதுச்சேரியில் நடந்துச்சு. அதாவது இவங்க ஒரே கையெழுத்துல சிபிஎஸ்சியை மாத்திட்டா பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லி பேசுறாங்கல்ல, அப்படி மாறினதுனால சிலபஸை சொல்லி கொடுக்க முடியாம அந்த டீச்சர்ஸ்க்கே தெரியாதனால மாணவர்களுக்கு அதை புரியாததுனால அத்தனை பேருமே ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. அப்ப தமிழிசை போட்ட ஒற்றை கையெழுத்தினால மாணவர்கள் அத்தனை பேரும் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. அதை பத்திலாம் அவங்களுக்கு கவலை இல்லைங்க. இவங்களுடைய நோக்கம் எப்படியாவது மும்மொழி கொள்கையை திணிச்சிடணும், எப்படியாவது புதிய கல்விக் கொள்கையை திணிச்சிடணும் அப்படின்றதுதான். இப்ப புதிய கல்விக் கொள்கையை திணிச்சு அதனால மாணவர்கள் ஃபெயில் ஆகி அதனால படிக்காம போகணும் அப்படின்றதான் தமிழிசை போட்ட ஒற்றை கையெழுத்தினால நடந்த ஒரு பின்விளைவு. இப்ப சொல்லுங்க, நம்ம தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தா, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தா கர்நாடகாவில் எப்படி ஒரு லட்சம் பேர் ஃபெயில் ஆனாங்களோ, ஒட்டுமொத்த இந்தியாவில் எப்படி அறுபத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் ஃபெயில் ஆனாங்களோ, பக்கத்து யூனியன் டெரிட்டரியாக இருக்கக்கூடிய புதுச்சேரியில எப்படி ஒன்பதாம் வகுப்புல பதினோராம் வகுப்புல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஃபெயில் ஆனாங்களோ, அதே மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டிலே ஃபெயில் ஆவாங்க. அதற்கான ஒற்றை நோக்கத்தோட தான் இந்த bjp புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுங்க, உங்களுக்கு ஐயாயிரம் கோடி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஆசை வார்த்தையை காட்டுறாங்க. ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் புதுச்சேரியை போல ரங்கசாமியை போல ஒரு கோழையாக இல்லை, நம்மளுடைய முதலமைச்சர் தைரியமாக இருப்பதனாலதான் நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் அந்த இன துரோகத்தை பண்ண மாட்டேன், இது என்னுடைய இன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து இன்னைக்கு மாணவர்களை காக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாரு. இன்னைக்கு மும்மொழி கொள்கைக்கு எதிரான இந்த தீர்மானத்தில் நான் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட போறேன் அப்படின்றது வெறும் அறிவிப்பாக இருக்காது, நம்மளுடைய தமிழ்நாட்டு மாணவர்களை காக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்ப இந்த பிஜேபியோடைய நோக்கம் என்ன என்பதை இந்த வீடியோவை உங்களுக்கு புரிய வச்சிருக்கோம். இந்த வீடியோவை உங்களால முடிந்த அளவுக்கு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஒட்டுமொத்த மக்களுமே இந்த புதிய கல்விக் கொள்கையுடைய விளைவுகள் என்னாகும் அப்படின்றத கர்நாடகா புதுச்சேரியை வச்சு தெரிஞ்சு கொள்ளணும். இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.